நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த தெப்பக்குளம் பகுதியிலிருந்து நான் பேசுகிறேன். இந்த கோடை காலத்தில் வந்து இந்த தெப்பக்குளம் பக்கத்தில் கொஞ்சம் இளைப்பாறுறதுக்காக நாங்கள் வர்றோம். அப்படி வரும்போது என்னன்னா இங்கே இருக்கைகள் எதுவுமே இல்லை. அதாவது ஒரு நீர்நிலையை ரசிச்சுக்கிட்டு இங்கே வந்து அமர்ந்து பேசுவதற்கான எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. ஏற்கனவே இருந்தது, ஆனால் அதை பூரா அகற்றி எடுத்துட்டாங்க. இந்த கோடை காலத்தில் குடும்பத்தோட மனைவி மக்களோட வர்றவங்க, அப்புறம் இந்த கோடை வெயிலுக்கு கொஞ்சம் இளைப்பாற வருகிறவங்களுக்கு வந்து உட்காருவதற்கு இருக்கைகள் வசதிகள் கொஞ்சம் அமைச்சு கொடுத்தா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்திலேயே பார்க்கு எதுவும் டவுனுக்குள்ளே கிடையாது, அவுட்டரில் தான் எல்லா இடத்துலையும் பார்க்கு இருக்குது. இப்போ பாருங்கள், முத்தாபுரத்தில் போய் ஒரு பெரிய பார்க்கு கட்டி போட்டு சும்மா கிடக்குது. இப்படி நிறைய இடங்கள்ல பார்க்கு இருக்குது. இருந்தாலும் அந்த நகர பகுதிகள் இருக்குது பாருங்கள், அந்த நகர பகுதிகளில் முக்கியமான இடம் இதுதான், தெப்பக்குளம் தான். இந்த தெப்பக்குளத்துக்கு தான் எல்லாருமே வந்து போகிறது வழக்கம். ஏன்னா அந்த நீர்நிலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அதனால் உட்காருவதற்கு வசதி செய்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், பொதுமக்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் அரசு வந்து இதில் கவனம் எடுத்து அதை செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
லைனில் பூரா இருப்புகள் செய்து வசதி கொடுக்கணும். ஆட்கள்லாம் சும்மா நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் செய்ய முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆட்கள் வந்து பெரிய ஆட்கள்லாம் வசதி பண்ணி கொடுக்கவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.